தொழிலதிபர் கௌதம் அதானி மற்றும் அவருக்கு தொடர்புடையவர்கள் மீது அமெரிக்காவில் நடக்கும் விசாரணையில் இந்தியாவுக்கு எந்த தொடர்பும் இல்லை என்று இந்திய வெளியுறவுத்துறை தெரிவித்துள்ளது. இந்தியாவில் அதானி கிரீன் எனர்ஜி நிறுவனம் விநியோகித்த சூரிய மின்சக்தியை வாங்க தமிழகம் உள்ளிட்ட பல மாநிலங்களின் மின் பகிர்மான நிறுவன அதிகாரிகளுக்கு இரண்டாயிரத்து இருநூற்று முப்பத்தி ஒன்பது கோடி ரூபாய் லஞ்சம் கொடுத்ததாக புகார் எழுந்தது. மேலும் லஞ்சம் கொடுக்கப்பட்டதை மறைத்து அமெரிக்க முதலீட்டாளர்களிடம் நிதி திரட்டியதாக கௌதம் அதானி நிறுவனத்தின் இயக்குநர்கள் சாகர் அதானி, வினித் ஜெயின் ஆகியோர் மீது அமெரிக்க நீதிமன்றத்தில் அந்நாட்டு நீதித்துறை குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்தது. இதேபோல பங்குகள் மோசடி, தகவல் தொடர்பு மோசடி போன்றவற்றில் ஈடுபட்டு அமெரிக்க பங்கு முதலீட்டாளர்கள் பாதுகாப்பு சட்ட விதிகளை மீறியதாக அமெரிக்க பங்குச்சந்தை ஒழுங்காற்று ஆணையமும் குற்றச்சாட்டை முன்வைத்தது. இந்த குற்றச்சாட்டுகள் ஆதாரமற்றவை என்று மறுத்த அதானி குழுமம் சட்ட நடவடிக்கைகளை தொடங்குவதாக தெரிவித்தது. இந்நிலையில் இந்த விவகாரம் குறித்து இந்திய வெளியுறவுத்துறையின் செய்தி தொடர்பாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வாலிடம் கேள்வி எழுப்பப்பட்டது. இதுகுறித்து அவர் கூறுகையில், அமெரிக்காவில் கௌதம் அதானி மீது குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டிருப்பது ஒரு தனியார் நிறுவனம் மற்றும் அந்நாட்டு நீதித்துறை தொடர்புடைய விவகாரமாகும். இத்தகைய வழக்குகளில் பின்பற்றப்பட வேண்டிய நடைமுறைகளை தெளிவாக இருக்கின்றன. அவை முறையாக பின்பற்றப்படும் என்று இந்தியா நம்புகிறது. இந்த வழக்கு தொடர்புடைய எந்த தகவலும் இந்திய அரசுக்கு தெரிவிக்கப்படவில்லை. இந்த வழக்கின் ஒத்துழைப்புக்காகவும் அமெரிக்க தரப்பிலிருந்து எந்த கோரிக்கையும் முன்வைக்கப்படவில்லை. இப்போதைய சூழலில் இந்த விசாரணையில் இந்திய அரசுக்கு எந்த பங்கும் இல்லை என்று ரந்தீர் ஜெய்ஸ்வால் கூறினார்.